கார்த்தி ரேவதி சீரியலில் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகிட்ட வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுக்கிறாங்க, அஞ்சு கோடி ரூபா உங்களுக்கு உடனே எப்படி மாப்பிள்ளை கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அப்போ சந்திரகலா வந்து தூண்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. உன் மாப்பிள்ளை தான் பெரிய கோடீஸ்வரன் ஆச்சே, அதனால தான் உடனே அஞ்சு கோடி ரூபா பணத்தை ரெடி பண்ணிட்டார் அப்படிங்கும்போது, எங்கள் பார் சந்திரா, இந்த மாதிரிக்கெல்லாம் நீ மாப்பிள்ளையை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் அப்போ சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்மளே பெரிய பணக்காரங்க, நம்மளால கூட அஞ்சு கோடி ரூபா பணத்தை உடனடியாக வந்து புரட்ட முடியல. அப்படி இருக்கும்போது உன் மாப்பிள்ளை மட்டும் ரெடி பண்ணிட்டு வந்துட்டாருன்னா என்ன அர்த்தம், அவர் பெரிய கோடீஸ்வரன் நான் சொல்லிட்டு தானே இருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க கார்த்திகிட்ட கேட்கும்போது அப்போ கார்த்தி வந்து சொல்றாங்க, எங்கள் அம்மா எனக்காக வந்து எழுதி வச்ச அந்த இடத்த தான் நான் வித்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் பொய் அப்படின்னு சந்திரகலா சொல்லும் போது உடனே பார்த்தோம்னா அவங்க கார்த்தி வந்து ஒருத்தர்கிட்ட அந்த நிலத்தை வந்து வித்து ரூபா வாங்கினாங்களா, அவருக்கே நேரடியாக ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஸ்பீக்கரில் போடவும் அப்போ அவரும் சொல்கிறாரு, இப்போ தானே நீங்கள் கொஞ்சம் முன்னாடி அஞ்சு கோடி ரூபா பணத்தை வாங்கிட்டு போனீங்க, உங்கள் நிலத்தை விற்று இப்போ என்ன விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லை அஞ்சு கோடி ரூபா பணத்தை நான் வந்து நிலத்தை விற்று தானே உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன், இங்கே வந்து சில பேருக்கு சந்தேகமாக இருக்குது, அதனால தான் அதை கிளியர் பண்ணுறதுக்காக உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன் அப்படிங்கவும் அப்போ அவரும் வந்து உண்மையை சொல்றாரு, ஆமா நீங்க வந்து உங்க அம்மாவோட நிலத்தை வித்து தானே நீங்க வந்து ரூபா வாங்கிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லவும் இதை வந்து சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. சரிதாங்க நான் போனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி வச்சிடவும் இப்போ உங்க சந்தேகம் தீர்ந்துச்சா அப்படின்னு கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்கவும் இப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரகலா போட்டு திட்டுறாங்க, இதுக்கு மேல நீ மாப்பிள்ளைய பத்தி ஏதாவது நீ தப்பு தப்பா பேசணும்னு வச்சுக்கேன், அப்புறமா உனக்கு மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவை திட்டவோ மாப்பிள்ளை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை, அவ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசுறதுக்கு அப்படிங்கும்போது பரவாயில்லத்த அவங்களுக்கு எப்பவுமே என் மேலே சந்தேகம் வரதானே செய்யும் அப்படிங்கவும் அடுத்து சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ ராஜராஜனும் ரேவதியும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்காக நீங்கள் வந்து அம்மா எழுதி கொடுத்த நிலத்தை வந்து நீங்கள் விற்றீங்க அப்படின்னு சொல்லும் போது, மாமா நிலத்தை வேணால் எப்போனாலும் வாங்கிக்கிடலாம், ஆனால் இந்த மாதிரிக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அந்த நிலம் வந்து உதவுனதை நினச்சி நான் சந்தோஷம் தான் பட்டுட்டு இருக்கிறேன், அதனால எனக்கு எந்த வித கவலையும் இல்லை மாமா அப்படின்னு சொல்லவும் உண்மையிலே சொல்கிற மாப்பிள்ள இந்த குடும்பத்துக்காக நீங்கள் ரொம்பவே உதவி பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் வந்து அவங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா தீபாவதியை தான் காட்டுறாங்க. தீபாவதி வந்து எப்படியாவது வந்து அதாவது பாட்டியோட பேரன் தான் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நாடகம் ஆடுறாங்க. அதுபடி பார்த்தோம்னா பாட்டி வந்து கோயிலுக்கு வரவும் தீபாவதி வந்து கோயிலில் அப்படியே தூங்குன மாதிரிக்கு கீழே கிடக்கும். இதை பார்த்துட்டு அங்கே கோயிலில் உள்ள அவ்வளோ வந்து என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ பாட்டியும் வந்துருந்தாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இந்த தண்ணியை தெளிச்சு அவங்களை எழுப்புங்க அப்படிங்கும்போது உடனே தண்ணி தெளிச்சு தீபாவதி வந்து கண்முழிக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்கும்போது, இல்லைம்மா நான் சாப்பிட்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சுது, அதனால தான் இந்த மாதிரிக்கு நான் கீழே விழுந்துட்டேன் அப்படிங்கும்போது, என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிற, உனக்கு நான் ரூபா தரேன், நீ போய் சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு பாட்டி சொல்லும் போது, எனக்கு ரூபாலாம் வேண்டாங்க, நீங்கள் உங்களை பார்த்தாக்கி ரொம்பவே வந்து வசதியானவங்களா தெரியுது, அதனால உங்கள் வீட்டில் எனக்கு ஒரு வேலை கொடுத்தா போகிறோம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பாட்டி வந்து யோசிக்கிறாங்க. யோசிக்காதீங்கம்மா, எனக்கு ஒரு வேலை கொடுங்க, நான் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து உன்னை பார்த்தாலும் நல்ல பொண்ணாக தான் இருக்குது, சரி வாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாட்டி வந்து பார்த்தோம்னா தீபாவதியை அழைச்சிட்டு வராங்க. தீபாவதியும் நினைக்கிறாங்க நம்ம போட்ட திட்டத்துல எல்லாமே வந்து ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபாவதி வந்து நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாட்டி வந்து தீபாவதியை தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்போ துர்காவையும் நவீனையும் கூப்பிடவும் அவங்க ரெண்டு பேரும் வராங்க. யார் பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்போ பாட்டி வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு நான் ரூபா கொடுத்தேன், ஆனால் வேண்டாம் எனக்கு ஒரு வேலை போட்டு தாங்கன்னு சொல்லி கேட்டா, அதனால தான் நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன், பார்க்கறதுக்கும் பாவமாக தான் இருக்குது, நல்ல பொண்ணு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து துர்காவும் சரிதான் பாட்டி அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீ போய் சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு பாட்டி வந்து தீபாவதியை அனுப்பிவிடவும் அடுத்து பார்த்தோம்னா தீபாவதி வந்து சரிதான்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அப்போ தீபாவதி வந்து நினைக்கிறாங்க, எப்படியோ நம்ம போய் சொல்லி நாடகமாடி இந்த வீட்டுக்குள்ள வந்தாச்சுது, இதுக்கு மேலேயே வந்து எப்படி கார்த்தி இந்த வீட்டுக்கு வந்துதான் ஆகணும், அப்படி கார்த்தி இந்த வீட்டுக்கு வரும்போது கையங்கலமா நம்ம கிட்ட சிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளி வந்து நினைக்கிறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. அப்ப காளிமாலோட வீட்டுக்கு போகும்போது என்ன சந்திரா நம்ம நினைச்ச திட்டம்லாம் வந்து நடக்காம போச்சுது, இப்படி வழக்கம் போலயே வந்து அந்த டிரைவர் வந்து உங்க அக்காவோட கௌரவத்தை காப்பாத்திட்டான் அப்படிங்கும்போது அதுதான் நானும் எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் எங்க அக்கா கேட்க மாட்டேங்கிற அப்படிங்கும்போது அஞ்சு கோடி ரூபா பணம் திடீர்னு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு உங்க அக்கா கேட்கலையா அப்படிங்கும்போது அதை நான் விட்டு வைப்பேனா என்ன, அதையும் தான் நான் கேட்க வச்சேன். ஆனா அதுக்கு என்னன்னா அவன் தன்னுடைய அம்மா வந்து தனக்காக நிலத்தை கொடுத்தாங்க, அதை நான் வித்து தான் நான் அந்த பணத்தை எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிக்கிட்டு அதுக்கும் அவன் சமாளிச்சுட்டான். இதெல்லாம் கெட்டதுமே எங்க அக்கா வந்து வழக்கம் போல டிரைவர் மாப்பிள்ளையை தலை மேல தூக்கி வச்சு அவன் ஆட ஆரம்பிச்சுட்டா அப்படிங்கவும் அது மட்டுமா இப்போ அவங்களுக்கு தலை தீபாவளி, அதுக்காக எங்க அக்கா வந்து ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டா, அதே மாதிரி அந்த பொருளையும் வாங்கிட்டு வந்துட்டா அப்படிங்கவும் இது கெட்டதுமே உடனே காளிமால் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சந்திரா நம்மளுக்கு கையில அருமையான ஒரு திட்டம் கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது என்னத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சந்திரகலா கேட்கும் போது உடனே வந்து சொல்றாங்க, ஆமா நீ வந்து தலை தீபாவளிக்காக வந்து கார்த்திக்காக இந்த பொருளை வாங்கி கொடுத்துருக்கான்னு சொன்னேல்ல, அதை நம்ம மாத்தி வச்சிடலாம், அப்ப அதை போடும்போது அவனோட கதையே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே முத்துவேல் கிட்ட இருந்து காளிமால் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, நீங்க போய் அந்த பொருளை போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு முத்துவேலும் போறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா வந்து ரேவதி தான் காட்டுறாங்க. அப்ப ரேவதி வந்து கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு மருதாணி வச்சு விடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருதாணியை கொடுக்கும்போது எங்க பாரு அதெல்லாம் எனக்கு வைக்க தெரியாது, நீ போய் உங்க அக்கா கிட்டேயே தங்கச்சிக்கிட்டே போய் நீ வச்சுக்கோ அப்படிங்கும்போது அது எனக்கு வைக்க தெரியாதா என்ன, நீங்க எனக்கு ஆசை ஆசையா வச்சு விடணும்னு சொல்லி தானே அந்த மருதாணி நான் எடுத்துட்டு வந்தேன், நீங்க வச்சு விடுங்க அப்படிங்கும்போது எனக்கு அதெல்லாம் வைக்க தெரியாது அப்படிங்கும்போது நீங்க எப்படினாலும் வச்சுத்தாங்க நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டது அப்படிங்கும்போது எங்க பாரு ரேவதி இந்த மாதிரிக்கெல்லாம் உன் மனசுல நீ ஆசையை வளர்த்துட்டு இருக்காது அப்படின்னு கார்த்தி வந்து அவங்க ரேவதிட்ட சொல்லவும் ரேவதி வந்து கோவத்தோட நேரா மொட்டை மாடிக்கு வராங்க. மாடியில வந்து நின்றுட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கும் போது அப்ப அவங்க மயில் வாங்கின வராங்க. என்ன ரேவதி என்னாச்சுது, கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு அப்படிங்கவும் உடனே வந்து ரேவதி வந்து சொல்றாங்க, கார்த்தி நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் அவரு நம்மளுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்பா இருக்கிறாரு, எல்லா வேலையும் பார்த்து பார்த்து செய்தாரு, ஆனா ஏன் விஷயத்துல மட்டும் அவர் ஏன் தான் அப்படி நடந்துக்கிட்டாரோ தெரியல, என் மேல அவர் அன்பா இருக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது, ஏன்னா எனக்கு அன்னைக்கு அடிபடும் போது அவரு தன்னுடைய உள்ளத்துல இருந்து எல்லா அன்பையும் அவர் வெளிக்காட்டினாரு, அப்படி இருக்கும்போது இப்ப மட்டும் வந்து என்கிட்ட கோவச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்கிட்ட அவர் ஏன் இப்படி நடந்துகிட்டாருன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா உண்மையிலேயே அவர் மனசுல நான் இருக்கிறது எனக்கு தெரியுது, ஆனா அதை வெளிக்கட்ட மாட்டேக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே மயில் வாகனம் வந்து சொல்றாங்க, அங்க பாரு ரேவதி, அதுக்கு காரணம் இருக்குது அப்படிங்கவும் உடனே வந்து மயில் வாகனத்தை ரேவதி பாக்குறாங்க. என்னம்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா ரேவதி, என்ன இருந்தாலும் சரிதான், கார்த்தி ஒரு நாள் யாருங்கிற உண்மையை வந்து உங்க அம்மா கிட்ட சொல்ல வரும்போது கண்டிப்பா உங்க அம்மா வந்து அவனை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருவாங்க. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து உன்னை விலகி இருக்காரே தவிர மற்றபடி உன் மேல வந்து அவன் ரொம்பவே பாசமா இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அப்படியே ரேவதி வந்து என்னமாம்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு கேட்கும்போது, ஆமா ரேவதி, எப்படி இருந்தாலும் சரிதான், அந்த கோவில் கும்பாபிஷேகம் முடியும் போது கார்த்தி வந்து உங்க அம்மா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவாரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா உங்க அம்மா வந்து ஏத்துக்க ஏத்துக்க மாட்டாங்க, அதுதானே உண்மை அப்படிங்கவும் அதனாலதான் உன்னை விட்டு விலகியே வந்து கார்த்தி இருக்காரு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ரேவதி ஓடோடி நேராக கார்த்தி இருக்கிற ரூமுக்கு போறாங்க. அங்க போனதுமே வந்து உடனே ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உன் மனசுல நீ இந்த அளவுக்கு என் மேல காதலை வச்சுக்கிட்டு ஏன் வெளிக்காட்டாம இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு சந்தேகமா இருந்தது, அது இப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லவும், உண்மையிலே சொல்ல போனா உன்ன மாதிரிக்கு ஒரு புருஷன் கிடைக்க எனக்கு ரொம்பவே வந்து நான் பாக்கியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து அவங்க கார்த்திகிட்ட ஃபீல் பண்ணி சொல்லவும் உடனே ரேவதி வந்து பார்த்தோம்னா அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து உடனே ரேவதியை கட்டி பிடிச்சிருந்தாங்க. அப்போ வந்து ரேவதி வந்து அவங்க கார்த்தியை பார்த்து கண் கலங்கி நின்றுட்டு இருக்கும்போது, இங்க பாருங்க, என்ன இருந்தாலும் சரிதான், உங்களை பத்தின உண்மை எங்க அம்மாவுக்கு தெரிய வரும்போது எங்க அம்மா என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான், ஆனா நான் உங்க பக்கம் தான் இருப்பேன், நான் உங்களை விட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கார்த்தி வந்து அவங்க கண் கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ரேவதி அப்படிலாம் நீ சொல்லாத அப்படிங்கும்போது, ஆமா நீங்க இந்த விஷயத்துக்காக தான் என்னை நீங்க தள்ளி வச்சீங்களா, எங்க அம்மா வந்து உங்களை ஏத்துக்கிட்டாலும் சரிதான், ஏத்துக்காம போனாலும் சரிதான், ஆனா நான் உங்களை விட்டு நம்மளும் பிரியவே மாட்டேன், நான் அப்படி வந்து உங்களை எங்க அம்மா வந்து வீட்டை விட்டு போக சொன்னாக்கி நான் உங்க பின்னாடியே உங்க கையை பிடிச்சிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே அப்படியே வந்து கார்த்தி வந்து அப்படியே வந்து துடிச்சு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து சரி ரேவதி, நீ வந்து அதை பத்திலாம் எதுவும் நினைக்காத, நீ இப்ப சந்தோஷமா இரு அப்படிங்கும்போது எனக்கு உன் கூட இருக்கிறதா எனக்கு சந்தோஷமே அப்படிங்கவும் நீ இந்த கட்டில உட்கார மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே கார்த்தி வந்து கட்டில உட்காருதாங்க, நான் உன் மடியில படுத்துக்கிடட்டுமான்னு சொல்லி கேட்கவும் உடனே கார்த்தி வந்து சரி ரேவதி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதி கண் கலங்கிட்டே அவங்க வந்து கார்த்தி மடியில அவங்க படுத்துட்டு இருக்கவும் அப்போ வந்து கார்த்தி வந்து ரேவதியை தலையை வந்து கோதி விட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா ரேவதி வந்து கார்த்தியோட கையை பிடிக்கவும், இங்க பாரு இந்த கையை இன்னும் நான் எப்பவுமே நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது உடனே கார்த்தி வந்து நினைக்கிறாங்க, நம்ம என்னதான் செய்தாலும் சரிதான், ஆனா அத்தைக்கு ஒரு நாள் உண்மை தெரிய வரும்போது என்ன முடிவு எடுப்பாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து அதை பத்தி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா தீபாவதி தான் காட்டுறாங்க. அப்ப பாட்டி வந்து நவீன் கிட்டையும் அவங்க துர்கா கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து கார்த்தி வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே தீபாவதி வந்து அதை கேட்டிருந்தாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.